பால் பாயசம் செய்வது எப்படி? கால் கிலோ ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சுக்குவோம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். இருபது முந்திரி பருப்பு போட்டு முந்திரி பருப்பு கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். முந்திரி பருப்பு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதில் இருபத்தஞ்சி திராட்சையை போட்டுக்குவோம். திராட்சை வறுத்த பக்குவம் திராட்சை லைட்டாக உப்பு ஆரம்பிக்கும். அந்த பக்குவத்தில் எடுத்துடணும். இதோட வறுத்த சேமியா நூற்றம்பது கிராம் போட்டுக்குவோம். வறுத்த சேமியா நூற்றம்பது கிராம் போட்டு இளம் வறுப்பாக வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். சேமியா கருகாமல் பார்த்துக்கணும். லைட்டாக இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்குவோம். முக்கால் லிட்டர் பால் எடுத்துக்குவோம். நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா காய வச்சுக்குவோம். நல்லா பொங்குற அளவுக்கு காய வைக்கணும். ஜவ்வரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குவோம். ஜவ்வரிசி அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ காய வச்சுருக்க அந்த முக்கால் லிட்டர் பாலை ஊற்றி ஒரு நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்கிட்டுக்குவோம். பால் நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு ஆடை விழுவும். அந்த ஆடை ஒதுக்கி விட்டு தான் சேமியா போடணும். ஜவ்வரிசியும் பாலும் ஆடை விழுற அளவுக்கு நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்த பிறகு வறுத்து வச்ச சேமியாவும் முந்திரி பருப்பு திராட்சையும் போட்டு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு இப்போ நான் வந்து மூணு ஸ்பூன் சுகர் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு சுகர் போட்டு ஒரு கிண்டு நல்லா கிண்டிக்கிங்க. கிண்டி நல்லா கொதித்து பக்குவமாக வரணும். வந்த பிறகு பால் நல்லா கொதிக்கும் போது ஆடை விழுகிற நேரத்தில் ஏலக்காய் போட்டு தூவிடணும். அப்போ தான் மணக்கும், நல்லா வாடையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கல்யாண வீட்டு பாயாசம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நல்லா கொதிக்கிட்டு திருப்பி ஒரு கிண்டு கிண்டி பாலை நல்லா வற்ற வைக்கணும். பால் வற்றினா தான் உங்களுக்கு சேமியா பாயாசம் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி ஒரு கிண்டு கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விட்டு செத்த நேரம் வச்சிங்கன்னா அப்படி திக்காகும். திக்கான நேரத்தில் இறக்கி வச்சிட வேண்டியதான். பால் பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் ரெடி. சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.